வணக்கம் நேயர்களே இன்னைக்கு நாளைய உதயம் சேனல்ல வந்து ஒரு ஜேசிபி த்ரீடிஎக்ஸ் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம் நாளைய உதயம் சேனல வந்து இன்னைக்கு தான் முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம நாளைய உதயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க கூட்டப்பே அந்த வேலை காண ஒரு இடத்துல ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கிங்க அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ கூடிய இந்த ஜேசிபி த்ரீடிஎக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க இரண்டு உணவுகள் கொண்ட வண்டிங்க இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே ஆர்சிபோ கரண்டில் வச்சுருக்காங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம் என்னுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லேயும் இன்ஸ்டாகிராம் பேஜிலையும் கொடுத்துக்குறேங்க மறக்காம இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சேர்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க அப்ரோச் பண்ணுங்கள் இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவியூ பண்ணியிருக்கேன் ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த ஜேசிபி வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க முன்னாடி பின்னாடி எல்லாமே பக்காவான மெயின்னன்ஸில் இருந்துகிட்டு இருக்குதுங்க நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர் ஃபுல் டயர் படனோடு இருக்கக்கூடிய வண்டிங்க முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க முன்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புதுசு நல்ல நிலையில் இருக்குங்க பின்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புசும் நல்ல தான் இருக்குங்க முன்னாடி பூம்னுடைய பின்னு புசம் நல்ல நிலையில் இருக்குங்க பின்னாடி பூம்னுடைய பின்னு புசும் நல்ல நிலையில் இருக்குங்க வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெல்டு கிராக் எல்லாமும் நல்ல நிலையில் இருக்குங்க பாடி கேபினும் குட் கண்டிஷனில் தான் இருக்குங்க முன்னாடி பைப் லைனில் எங்கேயுமே ஆயில் கேஜ் இருக்காதுங்க பின்னாடி லைனில் எங்கேயுமே ஆயில் லிகேஜ் இருக்காதுங்க டைமிங்க்கு எல்லா ஆயிலுமே சர்வீஸ் பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க டைமிங்கு இன்ஜின் ஆயில் கீர் ஆயில் கிரவுண்ட் ஆயில் ஆள் ஆயில் டைமிங்க்கு சர்வீஸ் பண்ணிகிட்டு வந்திங்கனாவே இன்ஜின் கீர் கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க பின்னு புஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திக்கிட்டே வந்திங்கனாவே பின்னு புஸு தேய்மானம் குறைவாக நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்ட்ரு சோக்கா இருந்ததுனா ஃபில்ட்ரு மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடை நட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்திங்கனாவே இன்னர் திருட்டு அவுட்டு த்ரெட்டு இரண்டுமே ஜாம் ஆகாமல் சேஃபாக இருக்குங்க இன்னர் அவுட்ரு இரண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திரமாக மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு பக்கமான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க இந்த ஜேசிபி வண்டி தயவுபடும் ஜெஸிபிக்காரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் கரூர் அருகில் தான் ஒரு ஜெஸிபிக்காரர்கிட்ட இருக்குதுங்க இந்த ஜெசிபி வண்டி இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க கட்டாயமா எந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் ஜெசிபிக்காரன் நிலையில் சென்று பேசும்போது கட்டாயமா விலையு அனுசரிச்சு கொடுக்கக்கூடிய ஜெசிபி வண்டி காரோட்ட தான் இருக்குதுங்க தேவைப்படும் ஜெசிபிக்கார இந்த ஜெசிபி திடீக்ஸ்லிய வாங்கி நீங்க உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நேர்களை மற்றும் ஒரு வீடியோ பதிவல் சந்திப்போம்